Hi friends, welcome to Theradi Selvi channel. இந்த வீடியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாவற்பழ விதை இருக்குல்ல, அந்த வந்து பொடியில் வந்து என்னென்ன பிரச்சனையை வந்து உடம்புல வந்து தீர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பிரச்சனையை வந்து தீர்க்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாவற்பழ விதையில் வந்து என்ன இருக்குது, சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்ச்சத்து, புரதம், ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டச்சத்து நிபுணர் வந்து லவ்வினித் பத்ரா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னென்ன பிரச்சனைகளை வந்து தீர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த 5 பிரச்சனை என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீரிழிவு நோய். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வந்து இந்த நாவற்பழ விதை பொடியை வந்து சாப்பிட்டோம்னா இந்த நீரிழிவு நோய் பிரச்சனை வந்து இருக்காது. இது வந்து இரத்த சர்க்கரை அளவு வந்து குறைக்கும். இது வந்து கொஞ்சம் நார்மலாக வந்து நம்ம வச்சுக்குவோம். இது வந்து இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்போலின் அப்புறம் ஜம்போக்சின் எனப்படும் ஒரு செயலி வந்து இதில் இருக்கிறனால இது வந்து ரத்தத்தின் சர்க்கரை அளவு வந்து குறைத்து இன்சுலின் அளவு வந்து அதிகரிக்குது. சர்க்கரையோட அளவு வந்து குறைச்சிட்டு இன்சுலினோட அளவு வந்து அதிகரிக்குது. ஸோ இது வந்து நீரிழிவு நோய் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து நாவற்பழ விதை பொடியை வந்து சாப்பிட்லாம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஃப்ரீ ரோடிக்கனுக்கு வந்து இது வந்து எதிராக வந்து செயல்படுது. இந்த சரும பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இது வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நாவற்பழ பொடி எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டா ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. தேர்டு என்னன்னு பார்த்திங்கன்னா, வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி. இப்போ வந்து இயற்கையாகவே நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தன்மை வந்து இருக்கும். அதை மேற்கொண்டு அதிகரிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த நாவல்பழ விதை பொடியை வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து வயிற்றை வந்து ரொம்ப சுத்தமாகவும் வந்து வச்சுக்குது. இந்த செரிமான பிரச்சனைகள் வந்து ஏற்படாமல் இருக்கும். உடம்பு ரொம்ப வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த வந்து செரிமான மண்டலத்தில் வந்து ரொம்ப சீராகவே வச்சுக்கணும். ஏதாவது ஒன்று உடம்பு சாப்பிட்டோம்னா ரொம்ப நார்மலாக செரிமானம் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பசியை தூண்டும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு இதை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ வந்து நம்ம வந்து நாவற்பழ விதை பொடியை வந்து சாப்பிட்டோம்னா செரிமான பிரச்சனைகள்லாம் வந்து இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்க பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து இந்த பொடியை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பிரச்சனை தீர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரலில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கல்லீரலுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. கல்லீரலில் ஏற்படுற வீக்கத்தை வந்து இது வந்து குறைக்கும். கல்லீரலில் வந்து வீக்கம் ஏற்படாமல் வந்து இது வந்து ரொம்பவே வந்து தடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன நோயை தீர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த அழுத்தத்துக்கு வந்து இது வந்து ரொம்பவே வந்து நல்லது. இது வந்து ரத்தத்தில் வந்து ரத்தத்தோட அளவை வந்து அதிகரிக்காமலும் இல்லை வந்து குறைக்காமலும் கண்ட்ரோலாக வந்து வச்சுக்கும். ஏற்ற இறக்கங்கள், ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர் அது மாதிரி எந்த இதுவுமே கொடுக்காம கண்ட்ரோலில் வந்து வச்சுக்கும். இதில் வந்து பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்கிறனால நம்ம உடம்புல வந்து சோடியம் அளவு வந்து இது வந்து குறைச்சிட்டு உடம்பு வந்து நார்மலாக வந்து வைக்குது.
இப்போ இந்த பொடியை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நாவற்பழம் சாப்பிட்டு முடித்தோம்னா அதோட விதையை வந்து நல்லா வந்து சூரிய ஒளியில், நல்ல வெயிலில் காய வைக்கக்கூடாது. இந்த 7 to 10 அந்த வெயிலில் வந்து காய வச்சுட்டு எடுத்துகிட்டு நல்லா வந்து மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில், காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்போ குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு முன் இல்லைன்னா சாப்பாட்டுக்கு முன் எதுனாலுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு முன்னாடி இல்லை பின்னாடி ஒரு சுடுதண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து இந்த பொடியை ஆட் பண்ணி நீங்கள் குடிக்கும் போது வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படாமல் நம்ம தடுக்க முடியும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே வந்து அதிகரிக்கும். ஸோ கொஞ்சம் வந்து மருந்து மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ஸோ நீங்களுமே வந்து ஹெல்த்தியாக வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக வந்து லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.